Hello friends, welcome to at Prabha Pragya சேனலுங்க. இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஸ்வீட்டுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதா? இந்நேரம் ஒரு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேருக்கு இதில் தான் நான் செஞ்சேனான்றது சொன்னேன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தாங்க. ஒரு கெஸ் கொடுக்குறேங்க. நம்ம சம்மருக்கு ஒரு ஃப்ரூட் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். ஸோ அந்த ஃப்ரூட்டோடைய அதோட தோலில் செஞ்ச ஸ்வீட் தாங்க இது. சொன்னால் நம்ப மாட்டீங்க. இப்போ நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கங்க. ஆமாங்க, வாட்ரு மெலனோடைய தோலில் செஞ்ச அல்வா தாங்க இது. ஸோ வாட்ரு மெலனை அதில் பிங்க்கில் ஃப்ரூட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த தோலை தூக்கி போட்டுறாதீங்க, வச்சுருங்க கொஞ்சம். வச்சுட்டு இந்த மாதிரி அதோடைய தோலை வந்து நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஒரு சாப் இல்லைன்னா எதுலையாவது போட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ கட் பண்ண பிறகு ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி வாட்டர்மெலன் அந்த சாப் பண்ணதை தண்ணியெல்லாம் பிழிஞ்சு தண்ணியை தனியாக எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அந்த தண்ணியெல்லாம் வடித்தாதாங்க நம்மளுக்கு அந்த அல்வா பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் நெய் சேர்த்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற அந்த வாட்டர்மெலனை போட்டு இது கூட கால் கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக ரோஸ் வாட்ரு, இது கூட அரை சைஸ் லெமன் சேர்த்து கூடவே வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ஸோ இதை செய்கிறப்ப நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து நல்லா மூடி போட்டுருங்க. அடுத்து வந்து சிம்மில் வச்சே செய்யுங்க. ஸோ சூப்பராக வந்து ரெடியாக இருக்கும். நிறைய பேர் நினைப்பீங்க, ஏன்னா வாட்டர் மெலனில் அல்வாவா, சான்ஸே இல்லைங்க, அது ரொம்ப ஸ்மெல் வருங்க அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, சாப்பிட்டு பார்த்து நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க, எந்த ஸ்மெல்லும் இல்லை, டேஸ்ட் அடி தூளில் இருக்குன்னு. ஸோ சாப்பிட்டு பார்த்து எப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் my channel. Next வீடியோவில் பார்க்கலாம்.